Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போதை ஒழிப்பினால் Sri Lanka ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பு அவசியம் என்கிறார் பிரதியமைச்சர் நளின் ஹேவகே. வவுனியா மற்றும் கிரிபத்கொடையில் ஆயுத மீட்பு விவகாரம், பிரவீன் என்ற நபர் தொடர்புபட்டுள்ளதாக தகவல். கைதி தப்பிச் சென்ற விவகாரம், சுண்ணாகம் காவல்துறை அதிகாரிகள் இருவர் பணியிடை நீக்கம். கிளிநொச்சியில் விசேட அதிரடி படையினர் மீது தாக்குதல், பெண்கள் உள்ளிட்ட 10 பேர் கைது. கரூர் விவகாரம் தொடர்பில் 300 பேர் விசாரணை அழைப்பு, சிபிஐ அதிரடி. ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம், 4 பலி, பலர் காயம்.
தொடர்பான விரிவான செய்திகள். Sri Lanka ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அரசாங்கத்தில் உள்ள பலருக்கு பாதுகாப்பு தேவைப்படுவதாக பிரதியமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். பாதாள உலக மற்றும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரர்களை அவர்கள் கையாள்வதால் இந்த பாதுகாப்பு தேவைப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினர் மக்களுடன் இருக்கும் வரை மக்களே அவர்களின் பாதுகாவலர்களாக இருப்பார்கள் என்றும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சி ஒரு பாதாள உலக குழுவுக்கு உதவினால் மற்றொரு பாதாள உலக குழு அவர்களை எதிர்க்கும் என்பதிலேயே சிக்கல்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எது எவ்வாறாயினும் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்டவுடன் அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்றும் அதிலிருந்து வெளியேற முற்பட்டால் சுட்டுக் கொல்லப்படுவார்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தான் ஒருபோதும் பாதாள உலகத்துடன் இருந்ததில்லை என்றும் அதனாலேயே தனக்கு பெரிய பாதுகாப்பு பிரச்சினை இல்லை எனவும் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார்.
வவுனியா மற்றும் கிரிபத்கொட உள்ளிட்ட பகுதிகளில் அண்மையில் மீட்கப்பட்ட ஆயுதங்களுடன் பிரவீன் என்ற ஒரு நபருக்கு தொடர்புள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க சிறப்பு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் உறுதிப்படுத்தினர்.
இந்தியாவிலிருந்து அண்மையில் நாடு கடத்தப்பட்ட 3 திட்டமிட்ட குற்றவாளிகள் கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் கைது செய்யப்பட்ட அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது பிரவீன் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தேக நபர் பிரவீன் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். நாடு கடத்தப்பட்ட மூவருக்கும் எதிராக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. வவுனியா மற்றும் கிரிபத்கொட பகுதிகளில் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பான சம்பவங்களில் சந்தேக நபர்கள் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
கைதியொருவர் தப்பிச் சென்ற சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் காவல் நிலையத்தில் பணியாற்றும் 2 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார்.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நால்வர் ஹெரோயினுடன் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நால்வரும் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். பின்னர் பிரதான சந்தேக நபரை தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய போலீசார் அனுமதி கோரிய நிலையில் மன்றம் அதற்கு அனுமதி வழங்கியது. தடுப்பு காவல் விசாரணையின் பின்னர் குறித்த சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் சென்ற வேளை சந்தேக நபர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. தப்பிச் சென்ற சந்தேக நபரை தேடும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சம்பவத்தின் போது கடமையில் இருந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
சட்டவிரோத மதுபான சுற்றி வளைப்பை மேற்கொள்ளச் சென்ற கிளிநொச்சி போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள் குழு ஒன்று தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 5 பெண்கள் உள்ளிட்ட 10 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுடலைக்குளம் பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபான சுற்றி வளைப்பை நடத்தி சந்தேக நபர் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்தபோது இரும்பு கம்பிகள் மற்றும் பொல்லுகள் சகிதம் அங்கு வந்த குழு ஒன்று அதிகாரிகளை தாக்கி சந்தேக நபரை விடுவித்துக் கொண்டு அந்த இடத்தில் இருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதையடுத்து அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் ராமநாதபுரம் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு ஒன்று இந்த குழுவினரை கைது செய்துள்ளது. தாக்குதலில் காயமடைந்த விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள் இருவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்த 16 முதல் 32 வயதுக்கு இடைப்பட்ட சந்தேக நபர்களும் 26 முதல் 45 வயதுக்கு இடைப்பட்ட பெண் சந்தேக நபர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் இன்று கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.
மிரிகான கிம்புலாவல பகுதியில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்வையிட வந்த 31 இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிம்பலாவல கமதா என்ற இடத்தில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியை பார்க்கச் சென்ற இளைஞர்கள் குழு ஒன்றே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த இசை நிகழ்ச்சிக்கு 500க்கும் மேற்பட்டோர் வருகை தந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிரிகான குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் மிரிகான போலீசாரால் கைது செய்யப்பட்ட 31 இளைஞர்களிடமிருந்து பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்திற்காக திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னாருக்கு காற்றாலையை ஏற்றிச் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த வாகனம் நேற்று மாலை துறைமுகத்தின் வெளிப்புற வாயில் அருகே தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது.
கண்ணாடி இழையிலான 76 மீட்டர் நீள காற்றாலை விசையாழி 36 தொன் நிறையுள்ளது. குறித்த விசையாழியை நுழைவாயிலுக்கு கொண்டு செல்லும் போது வாகனம் சமநிலையை இழந்து கவிழ்ந்துள்ளது. குறித்த விபத்தின் காரணமாக திருகோணமலை துறைமுக வளாகத்தில் உள்ள புத்தர் சிலை மற்றும் ஒரு களஞ்சிய சாலையும் சேதமடைந்துள்ளது. விபத்தில் வாகனத்தின் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் ஆகியோர் காயங்களுக்குள்ளான நிலையில் வாகனம் முற்றாக சேதமடைந்துள்ளது.
இந்த விசையாழிகள் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டதுடன் 10 காற்றாலை விசையாழிகளில் 7 மன்னாருக்கு ஏற்கனவே கொண்டு செல்லப்பட்டுள்ளன. எஞ்சியவற்றை கொண்டு செல்லும் போதே இவ்விபத்து ஏற்பட்டுள்ளது.
கரூர் நெரிசல் சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு 306 பேருக்கு மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அழைப்பாணை அனுப்பியுள்ளனர்.
கரூரில் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் திகதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்ற கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாகியிருந்தனர். இந்த சம்பவம் குறித்து கரூரில் முகாமிட்டு மத்திய புலனாய்வுத்துறை அதிகாரி பிரவீன்குமார் தலைமையிலான அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கரூரில் சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரத்தில் ஆட்கள் கொள்ளளவு குறித்து துல்லியமாக அளவீடு செய்துள்ளனர். மேலும் அந்த இடத்தில் கடைகள் நடத்தி வரும் வியாபாரிகளிடமும் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றுள்ளனர். நேற்று முன்தினம் கூட்டத்துக்கு அனுமதி வழங்கிய கரூர் நகர காவல்துறை அதிகாரி மணிவண்ணனிடம் 2 மணி நேரத்துக்கு மேல் விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் சம்பவத்தில் உயிரிழந்தோர் மற்றும் காயமடைந்தோரின் குடும்பத்தார் இவர்களை கூட்டத்துக்கு அழைத்துச் சென்ற தமிழக வெற்றிக் கழகத்தினர் 306 பேர் விசாரணைக்கு முன்னிலையாக வேண்டுமென அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்திலும் இன்று விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் இன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் படுகாயமடைந்துள்ளனர்.
ஆப்கானிஸ்தானில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் இந்துகுஷ் மலைத்தொடர் பகுதியில் பல்ஹா மாகாண மசீரை ஷெரீப் நகரை மையமாக கொண்டு 28 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. அதிகாலை நேரத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் அதிர்ந்த நிலையில் மக்கள் வீதிகளில் தஞ்சமடைந்துள்ளனர். நிலநடுக்கம் காரணமாக கட்டடங்கள் இடிந்து வீழ்ந்ததில் இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது.
நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி இந்திய அணி முதலில் துடுப்பெடுத்து ஆடிய நிலையில் 50 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட் இழப்புக்கு 298 ஓட்டங்களை பெற்றது. வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்பெடுத்து ஆடிய தென்னாப்பிரிக்க அணி 45.3 ஓவர்கள் நிறைவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 246 ஓட்டங்களை பெற்று தோல்வியை சந்தித்தது. இந்திய அணி 52 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
போதை ஒழிப்பினால் Sri Lanka ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினருக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பு அவசியம் என்கிறார் பிரதியமைச்சர் நளின் ஹேவகே. வவுனியா மற்றும் கிரிபத்கொடையில் ஆயுத மீட்பு விவகாரம், பிரவீன் என்ற நபர் தொடர்பு பட்டுள்ளதாக தகவல். கைதி தப்பிச் சென்ற விவகாரம், சுண்ணாகம் காவல்துறை அதிகாரிகள் இருவர் பணியிடை நீக்கம். கிளிநொச்சியில் விசேட அதிரடி படையினர் மீது தாக்குதல், பெண்கள் உள்ளிட்ட 10 பேர் கைது. கரூர் விவகாரம் தொடர்பில் 300 பேர் விசாரணை அழைப்பு, சிபிஐ அதிரடி. ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம், 4 பலி, பலர் காயம்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.